வணக்கம்.
வணக்கம். என்ன இருக்கும் கழகம்?
ஆகிட்ட சாமி,
என்ன இது கூட்டம்?
இதுங்களா மகத்தமான சபை. டெல்லியில கூடுவது பாராளுமன்ற சபை, மெட்ராஸில் கூடுவது சபாநாயகர் சபை, இன்று கூடுவது ராஜ்யசபை கூடியிருக்கிறது. ஆமா,
ராஜன் கூடினால் ராஜசபை, தேவர்கள் கூடினால் திருவட்டவை, மக்கள் கூடினால் மக்கள் சபை.
ராஜ்யசபை, சபை. சரிங்க.
சரியா?
ஆமா, சரி, உண்மை, வாஸ்தவம், உண்மை.
ஆறு வேதம், மூணு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலை, பதினெட்டு புராணம், நூறு ரெண்டு தர்மம், நாற்பத்தி அகம், நூத்தி ரெண்டு வீடு, இப்படி சொல்லக்கூடிய இந்த நூறை தாய்மார்களும் தந்தைமார்களும் வருங்கால வாலிபர்களும் நாடக ரசிகர்களும் திருக்கூடிய சபை தெய்வட்டம்.
சரி. ஆமா, உணர்ந்து சரிங்க. உண்மை, வாஸ்தவம், சரி, சபை.
சரியா?
ஆமா,
செங்கடலை கட்டுப்பாடு, செங்கடலை போல சிறப்பு, அறவை கடலை போன்ற அடக்கம், மகா லட்சுமி அமர்ந்திருக்கிறேன்.
சிறப்பு. ஆமா ஆமா, சரிங்க.
அம்மன் சபையில் அமர்ந்திருக்கிறார். அண்ணா சபை முன்பதாய் நான் ஓர் ஆண்டு வெளிப்பட்டு வந்தேன்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, அப்படிங்களா?
நான் யார்? என்னுடைய பேர் என்ன? என்னுடைய ஊர் என்ன? இவன் எதற்காக வந்தான்?
உங்களுடைய முகத்தை பார்த்த உடனே பட்டை மரம் பால் வடியும், பாறை மரம் நெய் வடியும், பூக்காத மரம் பூக்கும், காய்க்காத மரம் காய்க்கும், பெய்யாத மழை பெய்யும். யாரு சொல்லுங்க? சொல்லுங்க
யுவராஜ் வந்தார். நான் வந்தேன்.
சொல்லுங்க சாமி.
எப்படி இருந்தா சதுரங்க பரம்பரையில பிறந்த என் அன்னையான கொண்டாம தேவை தந்தையான பாண்ட மகாராஜா பிறந்தார்கள்.
எப்படிங்க? குந்தாமா தேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் சரி சரிங்க.
ஐவர் ராஜாக்கள். ஐவர் ராஜாக்கள் ஐவர் ராஜாக்கள் ஐந்து பேரில் முதல் பிறந்தவர் என்னுடைய பெயர் தர்மச்சந்திரன்.
ஆ சரி, ஆமா. ஆ சாமிங்களா? சரி சாமி. சரி, எங்களுக்கு ஒரு வெள்ளை மாடு ஒண்ணு, ஒரு கருப்பு மாடு ஒண்ணு. ஒண்ணு ஒன்பது மாசம் சேனை, ஒண்ணு ஆறு மாசம் சேனை. எது முன்ன போடும், எது பின்னாடி போடும்?
ஒன்பது மாசம் ஒண்ணு தானே, ஆறு மாசம் ஒண்ணு தானே, இரண்டு மாடம் எது பின்னாடி போடும், எது முன்னாடி போடும்?
சேனை ஒண்ணு சேனை. ஆ ஆ எதாடி முன்னாடி போடும்?
ரெண்டு மாடு பின்னாடி தான் போடும்.
நான் முன்ன போட்டேன்.
எப்படி போடும்?
சரிங்க. ஆ
ஆறு வயசு
முடியாது.
ஆதி வைகுந்தேவன் தம்மிழக்கு தம்மிழக்கு அப்படி நீங்கள் பாண்டுகளை ராஜாக்களை கண்ட மாத்திரம் எங்களுக்கு இருமப்புறம் என்று காத்து ரட்சித்து ஸ்ரீ நாராயணமூர்த்தி
சரி. ஆமா. ஆ நாராயணமூர்த்தி. ஆ
துரியோதனால் செய்த சண்டமத்தி பந்தயத்தினால் இந்த ஆரண்மன மலச்சஞ்சார கிடைக்கின்ற போது முதல் இழந்த உடனே ஆண்டவரை பூஜை படித்துவிட்டு ஒரு வேலை செய்யும்.
சரி. ஆமா. சரி. ஆ ஆ ஓ, முதல் பூஜை ஆண்டவன் முடிச்சு விட்டு சாணபானம் முடிச்சு விட்டு பூஜை பண்ணிட்டு அடுத்த நாள் செய்யுங்க. சரி சாமி, பார்த்தா உங்க முகமான வாடி போயிருக்குது, உங்க ஆம்பளை மாதிரி தெரியல, என்ன காரணத்தோட இருக்க சாமி? ஆ சரி.
வந்து நாட்டை
ஆமா, முகமெல்லாம் வாடி போயிருக்குது.
நீ இப்படி இருக்கிறியே, என்ன காரணத்தை வந்திருக்கிற, எதற்காக வந்திருக்கிற அப்படின்னு கேட்கிறேன்.
காரணம் கேட்ட சாமி, எதற்காக வந்திருக்கு? உண்மை.
துரியோதனாதிகள் அமராவதியாக வந்தார்கள்.
ஆண்டு வந்தார்கள், இந்திர புத்த ஆண்டு வந்தீங்க காலத்திலே.
பாண்டவரோட இந்திரபுத்தி ஆண்டு வந்தோம். வருகின்ற காலத்தில் கெடுபுத்தி உடையவன் துரியோதனன் எங்களுக்கு தேவையான நாடை கொடுத்தான்.
துரியோதனன் குடத்தா
எப்பேற்பட்ட நாடு? சுடுகாடு, மணல் மேடை, ஈசங்காடு, இப்படி ஒரே முதற்கான நாடு நாடு
குடுக்காடு, மெனுமேடு, ஈசங்காடு நாட்டை உடுத்து விட்டான் துரியோதனன்.
கொடுத்தான்.
ஆமா,
அண்ணனுக்கு தேவையான நான் நல்லா வச்சு அப்படி இருக்கிற சமயத்தில் என்னை மாமாவோட திரும்பினா மேடல சமமாகி நல்ல எங்களை மத்திய நாடு தான்
நல்லா வச்சு கொண்டான். சரி. ஆமா. ஆகி ஓஹோ, செழிப்பான நாடு. சரி சரி.
அந்த நாட்டை பார்த்த உடனே பாண்டவர்களுக்கு முரசுப்படி, துரியோதனர்களுக்கு அரவப்படி, இந்த மூஞ்சிக்குடி மேற்பட்டு போய் கொண்டிருக்கிறது, அரவக்குடி கீழ்பட்டு வருகிறது.
ஆமா. அரக்குடி. ஆமா. சரி.
நினைத்தா பாண்டவர்கள் மேல விட்டா நம்மளும் போக விட மாட்டான்.
விட்டா சவுப்பில்லாத பசங்க தருதாத பசங்க மேலே ஏறி போடுவாங்க, நம்ம கீழே மட்டும் ஆயிரம் சொல்லிட்டு என்ன செய்யலாம்?
அப்படி செய்து காந்தார ஜெகன்மமா துணியா கூட்டி
ஆமா.
ஆ
என்
ஒரு பதம் பூரா இருக்கும். ஆ ஆ
அப்படி ஜெகனிமான துணியாக கூட்டிக்கொண்டு பந்தயம் என்ற மகடையாடி தூதில் சொக்கடனாய் நாடு நகரம் பண்டு பண்டாரம் வீடு வாசல் எல்லாவற்றையும் ஆமா பறித்து கொண்டார்.
கூட்டிக் கொண்டு பகடையாடி தூக்கட்ட நாடி நாடு நகரம் பண்டு பண்டாரம் வீடு வாசல் வெள்ளி பவளத்தில் பறித்துக் கொண்டு. ஆமா பறித்துக் கொண்டார்.
எப்படி பறித்தார்?
எப்படி?
பன்னிரண்டு வருஷம் வழக்கஞ்சா ஓராண்டு அக்காலத்தான் கழித்து வந்தால் பங்குள்ள முறையான பாதினார்.
ஆமா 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 பாதி நாடு
அப்படி பன்னிரண்டு வருஷம் வாழ்க்கை இருக்கிற கழித்து திரும்ப பன்னிரண்டு வருஷம்
பன்னெண்டு பன்னெண்டு ஏழு.
அப்படி கட்டளை நேற்று இருந்து அழித்து பாரமர பாராப்பட்ட ஏறி
சரி அழிஞ்சுவிடும். பாராபட்சம் இணைந்து
காலத்துக்கு சென்று தம்பிமார்கள் நாலு அம்மன் பாஞ்சாலியோடு கானகத்தில் சென்று ஒரு பந்தகசாலை உள்ள செய்து பொசிப்பது காய்கறி, குடிப்பது குளத்தண்ணி, படுப்பது வட்டப்பாறை, நேர போடுறது ஒரு தொழிலாளர்.
காரணத்துக்கு ஓட்டி விட்டான் துரியோதனன். சரி. ஆமா ஆமா சரி. ஆமா வட்டப்பாறை. ஆமா அ
இப்படி வழக்கஞ்சாக கழித்துவிட்டு என்ன தெரியுமா?
அ அ அ அ அ முடிஞ்சிருச்சு.
இதுதான் என்ன தெரியுமா? அப்படி பன்னிரெண்டு வருஷம் முடிஞ்சு என்ன வேணாம்?
என்ன வேணும்?
நேற்று தினத்துல முதல் முதலாக செஞ்சி மகாமுனியே எங்களை சேர வேண்ட நாடு கேட்க துரியோதன இடத்துக்கு தூதாக்கள்.
ஆமா அ அ அ அ தூதாக அனுப்பிட்டீங்க செஞ்சு மகா முனிவரே.
ஆமா
அம்மா சொல் பிரகாரம் பன்னெண்டு முடிஞ்சிச்சு.
ஆமா, எங்களை சேர வேண்ட நாடு
ஒரு வருஷம் ஐயா வாசம் முடிஞ்சு விட்டு அதனால சேவை நான் கொடு. சரி.
அப்படி என்ன அனுப்பின உடனே அவர் போனா மனுஷ வர கிடையாது.
அனுப்பின உடனே ஆமா வர கிடையாது.
இரண்டாவது செஞ்சி மகாமுனியோட அனுப்பினேன்.
அனுப்பிவிட்டீங்க.
போனாரு, அன்னவர் வர கிடையாது.
அவரும் வரல.
போறவரை எனக்கு வர கிடையாது.
என்ன என்ன இருக்கும்?
அப்படி நினைத்து என் மகனாய் இருக்கப்பட்ட அல்லிக்கும் அர்ஜுனுக்கு பிறந்த குலேந்திரனை நேற்று பிறந்த தூதாக்கள் அன்னோடு போனாரு, மறுக்க வரல.
பிறந்த தூதாக அனுப்பிட்டீங்க. அவரும் வரல.
என்னதான் ஆயிருக்கும்?
என்ன இருக்கும்? இதை சாப்பிடுங்க கொடுத்தோம்னா வச்சிருப்பானா?
இல்ல கொஞ்சமா அந்த சாப்பாடு போனாங்க வச்சிருப்பாரா? இல்லை ஏதாவது
இல்லாட்டி இது மிச்சமாயிட்டு இருக்குமா? அது குடிச்சிருந்த தாயை பார்க்க தந்தை பார்க்க வரணுமே. ஆமா சரி வரல.
அப்படி அப்படி நடந்துருக்கு.
ஆமா
இந்த தினத்துல எங்களுக்கு சேர வேண்டிய நாடு கேட்கணும், அதற்கு ஒரு நாள் தெரியணும்.
கேட்கணும்.
அதற்காக நாம தங்கத்திலேயே பேசுறது தெரியும் சரியா?
ஆமா
இது வந்து இது ஒரு மணி
ஆமா ஏனென்றால் துணிக்கு ஓட்டணும். கரெக்டுங்க.
அப்படி இருக்குது. தம்பி மகன் நாலு அந்த பக்கம் இருக்கிறது, அம்மன் பாஞ்சால் இந்த பக்கம் இருக்கிறது.
ஆமா
நான் அழைத்தேன் என்று வெகுமதி பாஞ்சாலை கூட்டுவார் மக்கள் கண்ணா.
தர்மபுத்திர மகாராஜா தன்னுடைய மனைவியை பாஞ்சன் அழைக்க பாஞ்சான சபைக்கு வருகின்றார்.
ஆ ஆ.
தொடரும்.